வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். அதாவது சூது என்ற அதிகாரத்துல வள்ளுவர் நம்மள ரொம்ப கண்டிச்சு திருத்துறாரு. பத்து அஹ் திருக்குறளையும் சொல்லி இந்த சூதுங்கிற பழக்கம் வந்து மனிதர்களுக்கு இருந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கண்ணுங்கருத்துமா இருக்காரு. அதாவது சூதுங்கிறது நம்ம பொருள்களை வைத்து அஹ் விளையாடுவது. அதுல வந்து நம்ம வந்து கிடைக்கும் கிடைக்கும்னு நம்ம ஒவ்வொரு பொருளா அதுல இழந்துருவோம். ஆஹ் ஆனா நம்மளோட அந்த மனநிலை மட்டும் ஒரு மாயை போல இருந்துகிட்டே இருக்கும். வந்துரும், நம்ம நம்ம மீட்டுருவோமே, இதை வச்சு மீட்டுருவோமே, அதை வச்சு மீட்டிருவோமே. ஆனா ஒரு நாளும் அப்படி மீட்டுனதா சரித்திரத்துல யாருமே அதுல சூதுனால வெற்றி அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுற நிகழ்வே நடந்ததில்லை. அது வந்து அதை என்ன வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மீன் வந்து எப்படி தூண்டில்ல போய் சிக்கிறோம், அது ஒரு இரை நினைச்சு அந்த தூண்டில் முள்ளுல போய் மாட்டிக்கிறோம். அதே போலதான் சூதுனால போய் மனிதன் சிக்கிக்கிறான். அதனால அவனுடைய செல்வம்லாம் போயிரும், அவனுடைய தன்மானம் போயிரும், மானம் மரியாதை எல்லாமே போயிரும் அப்படின்னு. எப்படி இந்த மதுனால அவனை எல்லாமே இழந்துருவேன், அது முதல் தீமைன்னா இது ரெண்டாவது தீமை. அதனால ஆஹ் நம்ம வந்து இதுல எல்லாம் இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இதுல வந்து இந்த இந்த அதிகாரத்துல ஆஹ் ஒரு குறள்ல வந்து அதோட மன இயல்பை ஆஹ் வாழ்க்கையின் மனிதனின் இன்னொரு வாழ்க்கை நிலையோட ஒப்பிட்டு சொல்றாரு. இந்த சூதினுடைய மன இயல்பு இருக்குல்ல, அத வந்து மனிதனுடைய வாழ்க்கை வாழ்க்கையினுடைய நிலையோட ஆஹ் அது வந்து எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அத அந்த அதாவது அந்த நிலையை தாண்டி யாருமே போக முடியாது. அதனால இந்த ஒப்புவமை வந்து நம்மள கொஞ்சம் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்குது. அத வந்து குறளோவியத்துல ஆஹ் ஒரு எளிய இனிய காட்சி வடிவுல கலைஞர் கலைஞர் அவர்கள் மிக அழகாக சித்தரித்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு வயது முதிர்ந்த மனிதர், அவர் பெயர் தனஞ்சயன். ஒரு நாள் ஒரு காலை பொழுதுல ஆஹ் முகம் பார்க்கும் கண்ணாடி எடுத்து இப்படி பாக்குறாரு. பார்த்துட்டு அவரே தனக்கு தானே பேசிக்கிறாரு. ஆஹ் எப்படி இருந்துச்சு என் நெத்தி, ஒரு மூன்றாம் பிறை போல இருந்துச்சு. இப்ப பார்த்தா இப்படி குனிஞ்சு பாக்குறாரு, பார்த்தா ஒரு முழு நிலவு போல வெள்ளையாயிருச்சு தலை. எவ்வளவு அழகான முகம், எத்தனை பெண்கள் பார்த்து இதை மயங்கினாங்க. ஆனா இதுல பாரு எத்தனை கோடு இருக்கு இந்த முகத்துல அப்படின்னு சொல்லி அப்படியே தன்னோட உடல் நிலையை நினைச்சு அப்படியே வ வருத்தப்படுறாரு. ஆஹ் வருத்த வருத்தப்படுற வருத்த வருத்தப்பட்டுட்டு அப்படியே அந்த படுக்கையில போய் படுக்கிறாரு. ஆனா உண்மை என்னன்னா, அவர் நினைக்கிறத விட அவருடைய உடல்நிலை மிக மிக மோசமா இருக்கு. அதிக வயசும் ஆயிருச்சு. அவரால இயற்கை உபாதைகளை கூட எழுந்து போய் கழிக்க முடியல. சில நேரம் அந்த அந்த படுக்கையிலேயே கூட அதெல்லாம் வந்து அப்படியே போயிருது. அந்த அளவுக்கு வந்து இருக்காரு. பிறரோட உதவியோட தான் அவர் வந்து எழுந்தே போக முடியும். ஆனாலும் இவ்வளவையும் தாண்டி அவருடைய மன என்ன ஓட்டம் என்ன இருக்குன்னா, எப்படியாவது நம்ம வந்து கொஞ்சம் பழைய நிலைமைக்கு வந்துட மாட்டோமா, ஏதாவது இந்த மருந்தெல்லாம் இப்ப எதோ ஏதோ கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, ஏதோ சித்த மருத்துவம்னு சொல்றாங்களே, ஏதாவது எல்லா தலையில அந்த மாதிரி ஒரு நல்ல நம்மளுக்கு பழைய மாதிரி உடல் வந்துடாதா அப்படின்னா அவர் மனசு வந்து அப்படி ஏங்கிக்கிட்டே இருக்கு. அது வந்து எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு நினைப்பு தான். ஆனாலும் உண்மையான நிலைமை என்னன்னா, நம்ம வந்து அந்த முதுமையும் கூட அந்த இறப்பையும் கூட நம்ம வந்து அதை ஏத்துக்கிறதா வேணும். அதுக்கான மனப்பக்குவத்தை நம்ம அடையணும். ஆனா அப்படிலாம் ஒரு மனப்பக்குவம் இல்லாம நம்ம ஆஹ் இப்படி நினைக்கக்கூடியதான் ஒரு மனித மனம். எப்படி நம்ம பழைய மாதிரி வந்துருவோம். ஆனா இவர் அப்படி நினைக்க நினைக்க இந்த நோயோடைய தன்மை வந்து அதிகமாகிக்கிட்டு தான் போகுது. அதுல வந்து வளர்ச்சி இருக்கான்னு கேட்டா இல்ல. இந்த காட்சிய நம்ம அந்த முதல்ல பார்த்தோம்ல, அந்த சூதாட்டத்திலோட ஒரு மன இயல்பு, அதாவது அந்த விட்ட பொருள் எல்லாம் எப்படியாவது நம்ம புடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை உள்ள ஆசைன்னு சொல்ற விட ஒரு ஒரு மாயை, அந்த அந்த எண்ணமும் இந்த இப்ப இவர் இவ்வளவு வயசான பிற்பாடு நம்ம எப்படியாவது மீண்டு வந்துருவோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல மருந்து ஏதாவது கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிற இந்த ரெண்டு இயல்போடையும் ஒப்புவப்படுத்தி வள்ளுவர் வந்து ஒரு குறள்ல அழகா சொல்லியிருக்காரு. இந்த குறளை நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சிரிப்பும் வருது, சிந்திக்கவும் தோணுது. இப்படிப்பட்ட குறள்களும் திருக்குறள்ல நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மையான மன இயல்பு தான். நல்லா யோசிச்சு பார்த்துக்கும் போது இது எவ்வளவு வள்ளுவர் வந்து யோசிச்சு இத சொல்லியிருக்காரு. அதனாலதான் வந்து இது வந்து உலக பொதுமறைன்னு போற்றப்படுது. எந்த நூல்கள்லையும் சொல்லப்படாத கருத்துக்களும் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ரொம்பவே சிந்திக்க வைக்கக்கூடிய குறள் இதோ. இலத்தொருவும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உளத்தொருவும் காதற்று உயிர். நன்றி, வணக்கம்.